உங்கள் டாகை சோஷியலைஸ் பண்ணுறது. சோஷியலைசேஷன்னா என்ன? சோஷியலைசேஷன் ஒரு டாகை உருவாக்குமா சிதைக்குமா? நீங்கள் சோஷியலைஸ் பண்ணுறதுனால உங்கள் டாகோடைய ப்ரொடெக்டிவ் நேச்சர் இல்லாமல் போயிருமா? சோசியலைசேஷனை பற்றி மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ். சோசியலைசேஷன் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும்? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாலேருந்து. Dog training, dog care, dog சம்மந்தப்பட்ட கேள்விகள், நீங்கள் எந்த மாதிரி டாகை வளர்க்கலாம், இல்லை நான் ஒரு டாக் வச்சுருக்கேன் எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கவங்களுக்காகவே ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நடத்திட்டு வரேன். அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் சேர்ந்து நீங்களும் பயன்பெறலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒரு டாகையோ பப்பியவோ சோசியலைஸ் பண்ணுறதுனா என்ன? நிறைய பேர் நினைக்கிற மாதிரி சோசியலைசேஷன்னா ஒரு டாகும் ஒரு ஹியூமனோ, ஒரு டாக் இன்னொரு டாகோ இன்ட்ராக்ட் பண்ணுறது கிடையாது. இதை முதல்ல நான் சொல்லிடுறேன். சோசியலைசேஷன்றது வந்து ஒரு காம் எக்ஸ்போஷர், ஒரு அமைதியாக வேடிக்கை பார்க்குற ஒரு தன்மை. அதில் ஆரம்பிக்கிறோம். ஒரு டாகை வந்து நியூட்ரலாக இருக்க வைக்கிறது, நியூட்ராலிட்டி. இப்போ நியூட்ராலிட்டினா நடுநிலையில் இருக்கிறது, எந்த ரியாக்ஷன் பண்ணாமல் இக்னோர் பண்ணுறது. ஒரு குழந்தைய நீங்கள் புதுசாக ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறீங்க. அப்போ அந்த குழந்தை வந்து புது இடம், புது ஆட்கள், அதில் ஷையாக இருக்கும் கொஞ்சம். ஆனால் இவங்க இன்ட்ராக்ட் பண்ணுற விதத்தெல்லாம் பார்க்கும்போது குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகி செட்டில் ஆகும். குழந்தைய சோசியலைஸ் பண்ணுறது இதெல்லாம் நார்மல், இவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு காமிக்கிறதுக்காக. டாகை சோசியலைஸ் பண்ணுறது அதுக்காக தான். ஒரு நார்மல் அப்நார்மல் இந்த ரெண்டு விஷயங்களையும் பகுத்தறிஞ்சு பார்க்கறதுக்காக பண்ணுறது தான் சோசியலைசேஷன். இதுதான் ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பதில். எனக்கு நார்மல் என்னன்னு தெரிஞ்சால் நான் அந்த இடத்துல நான் ரியாக்ட் பண்ணாமல் இருப்பேன், அந்த இடத்துல நான் டென்ஷன் ஆகாமல் இருப்பேன். நான் அப்நார்மல் அப்படிங்கும்போது அந்த இடத்த விட்டு விலக பார்ப்பேன், இல்லை அதை எதிர்த்து சண்டை போட பார்ப்பேன். இந்த நார்மல் அப்நார்மலை கற்றுக் கொடுக்குறது தான் சோசியலைசேஷன். அப்போ நியூட்ராலிட்டின்னு என்ன? என்னை சுற்றி நடக்கிற நார்மலான நிகழ்வுகள் எதுக்குமே நான் ரியாக்ட் பண்ணக்கூடாது, இதுதான் நியூட்ராலிட்டி. அந்த நியூட்ராலிட்டியை டாக் கற்றுக் கொடுக்குறது தான் சோசியலைசேஷன். சோசியலைசேஷனை பற்றின தவறான புரிதல்கள் என்ன? ஏன் டாக் வந்து பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் மீட் பண்ணணும்? இல்லை, ஒரு டாக் வந்து மற்றவங்கள பார்க்கணும், அது அவங்கள பக்கத்தில் பார்த்தா கூட அந்த டாக் அமைதியாக இருக்கணும். தேவையில்லாமல் அதுக்கு ஒரு எமோஷன் வரக்கூடாது. நியூட்ரலாக காமாக இக்னோர் பண்ண கற்றுக்கிறது பீப்புளை, இதுக்கு பேர் தான் சோசியலைசேஷன். அட்லீஸ்ட் இது ஒரு பார்ட் ஆஃப் சோசியலைசேஷன். அப்போ உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நான் புதுசாக ஒரு ஆள் வராங்க, அவங்க டாகை தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, தடவி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்டு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, டாக் க்யூட்டாக இருக்குது தூக்கி கொஞ்சம்னு ஆசைப்பட்றாங்க, இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா? அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க, உங்களுக்கு க்ளோஸ் சொந்தக்காரவங்க, வீட்டுக்கு அடிக்கடி வர்றவங்க, அவங்கக்கிட்ட கண்ட்ரோல்டு இன்ட்ரொடக்ஷன் இதை பண்ணுறது, அதுதான் சோசியலைசேஷனோட முதல் படி. முதல்ல ஒரு டாகை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தானே, ஒரு பப்பியை வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் சரி, டாகை வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாமே அந்த பேக்கோட மெம்பர்ஸ்ன்றதை புரிய வைக்கிறது வந்து சோசியலைசேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இது முதல் படி. அடுத்த படி, நீங்கள் வாசலில் உட்காந்து டாகை பக்கத்தில் வச்சுட்டு வெளியில் வர்ற சத்தங்கள், வெளியில் போடுற மற்ற நாய், ஆடு, மாடு, மனுஷங்க, வண்டிகள், இது எல்லாத்தையும் பார்த்தும் அமைதியாக ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது, அது ஒரு சோசியலைசேஷன் ப்ராக்டிஸ். இப்போ வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்ற ஒரு எலக்ட்ரீஷியனோ ஒரு பிளம்பரோ இல்லை ஏதோ ஒரு ஒர்க்குக்காக வர்றவங்க, அவங்கக்கிட்ட எல்லாத்துட்டையும் டாகை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கின்ற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டில் எப்பவும் அடிக்கடி வந்து போகிறவங்க, உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க, இவங்க எல்லாரும் உங்கள் டாகை தொட்டோ விளையாண்டோ பழகிறதுக்கு நீங்கள் பண்ணலாம். அதுவும் டாகாக சூஸ் பண்ணணும். அந்த டாகை புஷ் பண்ணி அவங்க முன்னாடி கொண்டு போகிறது, சின்ன டாய் பிரீடாக இருந்தாலும் சரி, தூக்கி விளையாடுங்கன்னு ஒரு பொம்மை மாதிரி ட்ரீட் பண்ணுறது வந்து அந்த டாகை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் போடுற விஷயம். அந்த டாகை காமாக உட்காந்துருக்கணும். உள்ளே வர்றவங்களுக்கு முதல்ல மனுஷங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். உள்ளே வரும்போது ஐ கான்டாக்ட் பண்ணாதீங்க, தொடாதீங்க, அதுகிட்ட பேசாதீங்க, அதை இக்னோர் பண்ணிட்டு நீங்கள் வந்து உட்காருங்க. டாக் உங்ககிட்ட வந்து மோந்து பார்க்கட்டும், கொஞ்சம் நேரம் அது காமாக இருந்தோன்னே அது காமாகிற வரைக்கும் அந்த டாக் வந்து அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. இது ஃபர்ஸ்ட் ரூல். இப்போ ஒரு குழந்தை குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தைய நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க. உங்களுடைய முதுமை வரும்போது அந்த குழந்தை வந்து அடல்ட் ஆகி அந்த பொறுப்பு எடுத்துக்குது இல்லையா, அது மாதிரி தான் டாகும். ஒரு குட்டியாக இருக்கிற டாகை நீங்கள் முதல்ல பாதுகாக்கணும். அதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனில் போடக்கூடாது. அது நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணலாம். வீட்டுக்கு வர்றவங்க அது உங்களோட ஸ்பேஸ் மட்டும் இல்லை, டாகோட ஸ்பேஸும் கூட அப்படிங்கிறத மதித்து அவங்க அந்த டாகை இக்னோர் பண்ணிட்டு பேசாமல் உட்காரணும். நீங்கள் அமைதியாக அவங்ககிட்ட இன்டராக்ட் பண்ணுறதை பார்த்து டாக் இது நார்மல்னு கற்றுக்கும். இதே ஒரு கட்டை எடுத்துகிட்டு உங்களை ஒரு ஆள் அடிக்க வராங்க, அப்போ உங்கள் டாக் வந்து ரியாக்ட் பண்ணலாம். அது அப்நார்மல். அது அப்நார்மல்ன்றது அதுக்கு தெரியணும்னா எது நார்மல்ன்றது முதல்ல தெரியணும். அதை கற்றுக் கொடுக்குறது தான் சோசியலைசேஷன். அதனால பாட்டம் லைன், நீங்கள் பார்க்குற நீங்கள் டெய்லி லைஃப்பில் பார்க்குற எல்லா மனுஷங்களையும் டாக் மீட் பண்ணி அவங்க தொடரணுன்ற அவசியம் கிடையாது. அது உங்கள் பக்கத்தில் உட்காந்து அமைதியாக வாட்ச் பண்ணணும். நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் பாஞ்சு போகக்கூடாது. அவங்கள பார்த்து தேவையில்லாமல் கடிக்க போகக்கூடாது. இவ்வளோதான். வீட்டுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா ஒரு பார்க் பண்ணி ரெண்டு பார்க் பண்ணி அதை அலர்ட் பண்ணுறதோட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணால் அந்த டாக் காமாக இருக்கணும். ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும்தான் டாக் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் ரோட்டில் பார்க்குற டாகோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களோட டாகோ வேறு டாக்ஸ் இருக்கும்போதும் அதையும் இக்னோர் பண்ண கற்றுக்கணும். முதல்ல அந்த டாக் வந்து வேற ஒரு டாகை பார்த்து அது ரியாக்ட் பண்ணுச்சுன்னா ஒரு லாங் டிஸ்டன்ஸில் வச்சு அந்த டாக்ஸ் வந்து போகிறது வர்றது, தெருவில் போகிற டாக்ஸோ மற்றதெல்லாம் அது பார்க்கணும். நீங்கள் ஒரு வாக் கூட்டு போகும்போது இன்னொரு டாக் வருது அப்படின்னா அந்த டாக் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, உங்கள் டாக் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னா அதில் பாடி லாங்குவேஜ் அப்சர்வேஷன் ஒன்று இருக்குது. இது குலைச்சிட்டு இழுத்துட்டு போய் இல்லை லஞ்சிங்னு சொல்லுவோம், உங்கள் லீஷை புல் பண்ணிட்டு போய் அந்த டாக் அங்கே போகுதுன்னா அந்த டாக் அப்போ நீங்கள் இன்னொரு டாகை மீட் பண்ண விடக்கூடாது. அந்த டாக் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது, அதோட பிஹேவியர் தெரியாது. அந்த இன்ட்ராக்ஷன் ஓ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணும்போது ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் அது ரெண்டும் மோந்து பார்த்து சாதாரணமாக அப்படி நிற்கிதா, அப்படியே அது பாட்டுக்கு நடந்து போகுதா, ஒன்னோட ஒன்று மேலே தாவாமல் இருக்கு, இல்லை பார்த்து குலைக்காமல் இருக்கா, உருவாமல் இருக்கா, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த டாக் இந்த டாக் இன்ட்ராக்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே அது எஸ்கலேட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷனோட நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடணும். கையில் லீஷ் இருக்கணும். அப்போ டாக் வந்து வெளியில் ஒரு டாக் இருக்கிறது நார்மல்னு தெரியும். வீட்டில் இருந்துட்டு வெளியில் இருக்க போகிற நாயெல்லாம் பார்த்து பார்த்து குலைச்சிட்டே இருக்காது. ஸோ இதுவும் ஒரு சோசியலைசேஷன். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னொரு பெரிய தப்பான புரிதல் என்னன்னா, என்னோட டாக் நான் சோசியலைஸ் பண்ண விரும்பல. ஏன்னா என் டாக் வந்து என்னுடைய ப்ராப்பர்ட்டி, என்னுடைய வீடு, என் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் காப்பாற்றணும். அப்போ அது வந்து எப்போவுமே ஒரு அலர்ட் மோட்ல இருக்கணும், அக்ரஸிவ் மோட்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இது முக்கியமான பதில். ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன் டாக் காமாக இருக்கும். ஒரு கிளியர் ரியாக்ஷனில் போகிற டாக் வந்து காரணம் இல்லாமல் சத்தம் போட்டுட்டு அக்ரஸிவாக கடிக்கிறதுக்கோ போகாது. அது ஓனருக்கு தான் தலைவலி. அந்த டாக் ரியாக்ட் பண்ணுறதுக்கு காரணம் ஃபியர், பயம். சும்மா ஒரு ஒரு ஆள் போகும்போதோ இல்லை ஒரு ஆள் வந்து தூரத்தில் போகும்போதோ டக்குன்னு அதை இழுத்துட்டு போய் அப்படியே ஒரு அக்ரஸ் அக்ரஸிவ் ஆகுதுன்னா அந்த டாக் வந்து நம்மளுடைய ஸ்பேஸுக்குள்ளே அவங்க இருக்காங்க, அவங்க நம்மளை என்ன பண்ணுவாங்கன்ற உறுதியற்ற தன்மைக்காக தான் அது ரியாக்ட் பண்ணுது, உங்களை காப்பாற்றுறதுக்காக இல்லை. ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்டிவ் நேச்சர் உள்ள டாக் காம் அப்சர்வராக இருக்கும். ஒரு பிளாக் கேட் மாதிரி வேலை செய்யும். விஐபிஸ் வர்ற கூட வர்ற பிளாக் கேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க யாராவது சத்தம் போட்டு சண்டை போட்டு ஏதாவது பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு காரணம் இல்லாமல் அமைதியாக வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த ப்ரொடெக்ஷனுக்கு ட்ரெயின் பண்ணுற டாக்ஸ் வந்து அந்த அமைதியாக இருக்கும். இதில் பிளாக் கேட்டையும் ஒரு டாகையும் நான் கம்பேர் பண்ணல, அந்த குணாதிசயங்களை கம்பேர் பண்ணுறேன். ப்ரொடெக்ஷன்னா என்னன்ற அந்த நேச்சர் மட்டும் தான் நான் கம்பேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து என் டாக் அக்ரெசிவாக இருக்கணும், ஃபியூரியஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தப்பு பண்ணுறீங்க. ஏன்னா அந்த டாக் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்குது. நல்ல ப்ரொடெக்ஷன் டாக் வந்து ஒரு calm stable dog. Under socialise dog வந்து எப்போவுமே ஒரு லயபிலிட்டி, அன்ஸ்டேபிள் டாக். அது சாதாரணமாக வர்றவங்கள கூட கடிச்சு வச்சிடலாம். அது உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்திடலாம். கரெக்டாக சோசியலைஸ் பண்ணிங்கன்னா அதோட ப்ரொடெக்டிவ் நேச்சர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ராப்ளம் வரும்போது வெளியே வரும். இல்லைன்னா அது வெறும் அக்ரஷனாக மட்டும் இருக்கும். ஒரு அண்டர் சோசியலைஸ் டாக் வந்து எல்லாத்தையும் எதிரியாகவும் ஒரு த்ரெட்டாகவும் ஒரு பயமாகவும் பார்க்கும். நீங்கள் பின்னாடி கட்டி போட்டிருப்பீங்க, வீட்டுக்கு வர்றவங்க உங்களுக்கு அறவுரையாக தெரிஞ்சவங்க யாராவது திடீர்னு உங்கள் மேலே ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ அந்த டாக் வந்து உங்களால் போய் கொண்டு வர முடியாது உங்களை காப்பாற்றுறதுக்கு. ப்ரொடெக்ஷன் டாக் பக்கத்தில் இருக்கணும், தேவையானப்ப மட்டும் ரியாக்ட் பண்ணணும். இதுதான் முக்கியம். அதுக்கு சோசியலைசேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது சோசியலைசேஷன் எங்கே ஸ்டார்ட் ஆகுது? உங்களுடைய டோர் ஸ்டெப்பில் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் எந்த மாதிரி வீட்டில் வாழ்ந்தீங்கனாலும் பரவாயில்ல, காமான இடத்துல உங்கள் டாக் லீஷை போட்டு வச்சுட்டு ஒரு டிஸ்டன்ஸில் அது போகிறவங்க வரவங்கள பார்க்கட்டும். இது நான் வந்து பப்பியை ஒரு டா நாய்க்குட்டி எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு எட்டு வாரம், எட்டு வாரத்தில் தான் எல்லாருமே நாய்க்குட்டி வாங்கணும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எட்டு வாரம் கம்ப்ளீட் ஆயிருக்கணும் ஒரு பப்பியை வீட்டுக்கு கொண்டு வர மதர்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடி. அதை கொண்டு வந்த ரெண்டாவது நாள் மூணாவது நாளில் நீங்கள் இந்த மாதிரி அதை அப்சர்வ் பண்ணுறதுக்கு விடலாம். அதில் ரேபிஸோ மற்றதுவோ வராது. நீங்கள் ஃபுல் வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணாட்டாலும் ஒரு சேஃபான இடத்துல நின்று அந்த டாகை ஒரு பத்து நிமிஷம் அப்சர்வ் பண்ண வைங்க. காமாக இருக்கும்போது அதுக்கு ரிவார்ட் பண்ணுங்கள், ஏதாவது ட்ரீட் கொடுங்க. நீங்கள் ஒருத்தர்ட்ட நின்று பேசுகிறீங்க, அப்போ அந்த டாக் ரியாக்ட் பண்ணாமல் பக்கத்தில் அமைதியாக உட்காந்துருக்கணும். இதுக்கெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த சிட் கமாண்டு, ஒவ்வொரு கமாண்டுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. கமாண்ட் வந்து ஒரு ட்ரைனிங் வந்து ட்ரிக்கு மட்டும் இது பண்ணி என் டாக் என்னெல்லாம் பண்ணுது பார்த்தீங்களா அப்படின்னு காமிக்கிறதுக்காக கிடையாது. அது ஒரு லைஃப், அது ஒரு லைஃப் ஸ்டைல்.
நீங்கள் வீட்டுக்குள்ளே டாக் ட்ரைனிங் நல்லா பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது அந்த கமாண்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்கள் டாக் உங்களுக்கு ஒபீடியண்ட்டாக இருக்கும். உங்கள் டாக் வந்து உங்களை லீடராக ஃபாலோ பண்ணும். வெளியில் இருக்க எல்லாத்தையுமே தேவையில்லாமல் ஒரு த்ரெட்டாக நினைக்காது. இதுதான் சோசியலைசேஷனோட பர்பஸ். அடுத்தது நீங்கள் எங்கெங்கே கூட்டிகிட்டு போக முடியுமோ அங்கெல்லாம் டாகை கூட்டிகிட்டு போய் அந்த டாகை வந்து மற்ற எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ண வச்சு பார்க்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி விசிட் பண்ணுறவங்க, அவங்க ஒரு ட்ரீட்டை அதை தூக்கி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும்போது அந்த டாக் அவங்களா வந்து ஸ்னிஃப் பண்ணி பார்க்கும்போது அந்த டாக் வந்து சரி இவங்க நம்ம ஓனர்கிட்ட காமாக இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, அதனால் இவங்க நமக்கு ஒரு பயம் கிடையாது அப்படிங்கிறத டாக்கு புரிய வைக்கும். எல்லா இடத்துக்கும் நான் டாகை கூப்பிட்டு போகணும், தேவையில்லாமல் அது யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா டாகை ட்ரைனிங்கும் சோசியலைசேஷனும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒரு நல்ல ஒபீடியண்ட்டான டாக் வேணுமா? சோசியலைஸ் பண்ணுங்கள், ட்ரெயின் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு ஒரு ஹைலி ரிலையபிள் protection டாக் அது உருவாகணுமா? சோசியலைஸ் பண்ணுங்கள். அக்ரஸிவாக இருக்கிற டாகாக இருக்கா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக டீசென்சிடைஸ் பண்ணி, அதாவது எதுக்கெடுத்தாலும் அது ரியாக்ட் பண்ணுற தன்மையை குறைச்சி அதை சோசியலைஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு ரிலையபிள் டாக் கிடைக்கும். சோசியலைசேஷனோட பர்பஸ் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி டாக் உருவாக்குறது கிடையாது, ஒரு ஸ்டேபிளான டாக் உருவாக்குறது. அதுக்கு சோசியலைசேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் முக்கியம். இப்போ இந்த சோசியலைசேஷனை எத்தனை நாளைக்கு பண்ணணும்? வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு தடவை, பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும். இதை எத்தனை வருஷம் பண்ணணும்? ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ். ஒவ்வொரு டாகோட மெச்சூரிட்டி லெவலையும் பொறுத்து. நீங்கள் வாக்கிங் கூட்டு போகிறீங்களா, அதையும் சோசியலைசேஷனில் கம்பைன் பண்ணலாம். நீங்கள் சும்மா வீட்டுக்கு வெளியில் ஒரு சேரை போட்டு உட்காந்து வெளியில் வேடிக்கை பார்க்குறீங்கன்னா அதையும் சோசியலைசேஷனோட கம்பேர் கம்பைன் பண்ணலாம். இதுக்கெல்லாம் தனியாக ஒரு டைம் ஒதுக்கி தான் நீங்கள் பண்ணணும் மஸ்ட்டுன்னு நான் சொல்லலை. அந்த ஒன் ஆர் டூ இயர்ஸ் போடுறது டாகோட லைஃப் லாங்க்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சிஎன்ஆர்பின்னு ஒன்று இருக்குது. இதுதான் அந்த நாலு பெனிஃபிட்ஸ். கான்ஃபிடன்ஸ், டாகோட கான்ஃபிடன்ஸை கூட்டும். நியூட்ராலிட்டி, டாக் வந்து ஸ்டேபிளான தன்மையோட இருக்கும். ரிலையபிலிட்டி, உங்கள் டாகை நீங்கள் நம்பலாம் நீங்கள் நல்லா சோசியலைஸ் பண்ணதுக்கப்புறமா. பி, பப்ளிக் கண்ட்ரோல், பப்ளிக்கில் உங்கள் டாக் உங்களோட கண்ட்ரோலில் இருக்கும். சோசியலைசேஷனை பற்றி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் தொடர்பு கொண்டு என்கிட்ட கேள்வி கேட்கலாம். இன்னும் வர்ற வீடியோக்களில் dog psychology, dog care, dog training இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இது போக இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை லைவில் நான் வந்து கியூ அண்ட் ஏ செஷன்ஸில் இரண்டு வாரங்களுக்கு ஒரு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒன்பதரை மணிக்கு டாக்ஸை பற்றி நான் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் ரெடியாக காத்திருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், kaaliyum naanum dog trainer Tamil. Have a nice day guys.